Hi friends, assalamualaikum. Welcome to Parveen's gallery. நம்ம இன்றைக்கி திக்கடி எப்படி செய்யலான்றது தான் பார்க்க போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு குக்கரில் எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு பட்டை, லவங்கம், ஏலக்காய், சோம்பு ஒரு அரை டீஸ்பூன் ஆட் பண்ணிவிட்டு நல்லா 2 கொத்து கருவேப்பிலையும் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா அது வறுபட்ட உடனே வெங்காயம் வந்து நல்லா 2 பெரிய வெங்காயமாக எடுத்திருக்கேன். அது நல்லா ஃபைனாக சாப் பண்ணிக்கலாம். ஃபைனாக சாப் பண்ணி அதுவுமே வதங்குறதுக்கு கொஞ்சம் உப்பு போட்டு அதுவுமே வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து 2.5 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். அதுவுமே வந்துட்டு அந்த ரா ஸ்மெல் போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. ரொம்ப ப்ரௌன் ஆகணுன்ட்டுலாம் அவசியம் இல்லை. நல்லா வதங்கி அந்த பச்சை ஸ்மெல் போகிற வரைக்குமே நல்லா வதங்கிக்கட்டும். வதங்கினதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வந்துட்டு புதினா, கொத்தமல்லி, தக்காளி வந்து ஒரு 3 தக்காளி எடுத்திருக்கேன் மீடியம் சைஸில். பச்சை மிளகாய் 2 அதுவுமே போட்டு நல்லா வதங்கட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம நல்லா வதங்கிட்டதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம ஸ்பைசஸ் எல்லாமே சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள், மிளகாத்தூள், தனியாத்தூள் இது எல்லாமே ஆட் பண்ணிவிட்டு நல்லா அதுவுமே வதங்கட்டும். அது பார்த்திங்கன்னா நம்ம வந்து கறி தான் சேர்க்க போகிறோம், பீஃப் தான். இதில் பார்த்திங்கன்னா திக்கடிக்கு வந்து சிக்கன், மட்டன், பீஃப் எது வேணால் சேர்க்கலாம். நெக்ஸ்ட்டு வதங்கினதுக்கப்புறம் நம்ம கறி ஆட் பண்ணிக்கலாம். கறி போட்டதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வந்துட்டு நம்ம வந்து அதையுமே ஒரு மிக்ஸ் கொடுத்துட்டு நெக்ஸ்ட்டு நம்ம கொஞ்சம் தண்ணி ஊற்றி ஒரு 4 விசில்ஸ் விட்டு எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம நெக்ஸ்ட்டு மசாலா ஒரு அரைக்கணும். அதுக்கு தேங்காய் வந்து ஒரு 4 துண்டு தேங்காய், சீரகம், சோம்பு இது எல்லாமே போட்டு நல்லா வந்துட்டு பேஸ்ட்டாக நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சதுக்கப்புறம் நம்ம வந்து அரிசி மாவில் வந்து நம்ம அந்த திக்கடிக்கு மாவு ரெடி பண்ணணும். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அரிசி மாவில் கொஞ்சோண்டு உப்பு போட்டு சுடு தண்ணி ஊற்றி நல்லா பிணைஞ்சி குட்டி குட்டியாக பட்டன் ஷேப் அந்த மாதிரி வந்துட்டு செஞ்சு வச்சிடலாம். நெக்ஸ்ட்டு நம்ம வந்து விசில்ஸும் வந்துட்டு பார்த்திங்கன்னா அதுவுமே கூல் டவுன் ஆனதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருந்தோம்ல பேஸ்ட்டு, அதையுமே நம்ம ஆட் பண்ணிவிட்டு தேவையான அளவு நல்லா நல்லா தாராளமாக கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம அந்த திக்கடி மாவு வச்சுருந்தோம்ல அதையுமே நல்லா வந்துட்டு ஆட் பண்ணிவிட்டு ஒரு 5 to 10 minutes நல்லா கொதிக்கட்டும். கொதிக்கிறதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம அரிசி மாவு தண்ணி ஆட் பண்ணணும். அப்போ தான் அந்த சால்னா வந்து கொஞ்சம் நல்லா திக்காகும். ஸோ அதனால் வந்துட்டு அரிசி மாவை கரைச்சி நான் ஊற்றிட்டு நெக்ஸ்ட்டு வந்து ஒரு 10 மினிட்ஸ் நல்லா கொதித்து இறக்குனிங்கன்னா சூப்பரான திக்கடி ரெடி ஆகிடும். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். நான் போடுற ரெசிபிலாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். Thanks for your வாட்சிங்.